ஹாய் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தான். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பூரி வந்து குண்டு குண்டாக நல்லா நல்லா ப்ரௌனாக செய்யணும்னு ஆசை இருக்கும், மாவு soft இருக்கணும்னு இருக்கும். ஆனால் அவங்களுக்கு வரவே வராது. இன்றைக்கி நம்ம எப்படி soft நல்லா குண்டு குண்டாகவும் செய்யலாம் சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. வாங்க மாவு வந்து ஃபஸ்ட்டு நம்ம எப்படி ரெடி பண்ணலாம் சொல்லி பார்க்கலாம். இன்றைக்கி நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆசீர்வாத் மாவு தான் எடுத்திருக்கேன். ஒரு கிலோ எடுத்திருக்கேன். ஆனால் நான் ஒரு கிலோ போட போகிறதில்ல, ஒரு முக்கால் கிலோ போல் போட போகிறேன். மீதி கால் கிலோ மாவு வந்து பூரிலாம் திரட்டுவோம் இல்லைங்களா, அதுக்கு மாவு தேவை இல்லைங்களா, அதுக்காக நான் எடுத்து வச்சுட்டு போகிறேன். நான் மாவு வந்து நல்லா அகலமான தட்டில் தான் கொட்டிகிட்டு இருக்கேன். நீங்கள் அகலமான பாத்திரம் கூட எடுத்துக்கோங்க, கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும் நம்மளுக்கு. மாவெல்லாம் தண்ணியெல்லாம் ஊற்றி மிக்ஸ் பண்ண சொல்ல கொஞ்சம் ஈஸியாகவும் நல்லா கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். அதுக்காக தான் இப்போ முக்கால் கிலோ மாவு எடுத்திருக்கேன். இதில் என்ன போட போகிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா தேவையான அளவுக்கு சால்ட்டு. நீங்கள் சால்ட் வந்து பூரி சப்பாத்திலாம் செய்ய சொல்ல நிறைய சால்ட்லாம் போடாதீங்க, சும்மா கொஞ்சமாக போட்டால் போதும். நிறைய நம்மளுக்கு மாவு வந்து சால்ட்லாம் எடுத்துக்காது. சும்மா கொஞ்சமாக போட்டுட்டு சுகர் சுகர் எதுக்கு ஆட் பண்ணுறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு பூரிலாம் வந்து சப்பாத்திலாம் வந்து நல்லா செவந்து வரும், அந்த கோல்டன் ப்ரௌன் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி வரும். அதுக்காகத்தான் நான் வந்து சுகர்லேருந்து ரெண்டுலேருந்து ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். நம்ம சக்கரை போடுறதால நம்மளுக்கு பூரி வந்து இனிப்பாக இருக்கும்லாம் நினைக்காதீங்க, கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும், நல்லா குண்டு குண்டாக வரும். இப்போ அந்த மா மாவில் பார்த்தீங்கன்னா உப்பு சர்க்கரையும் எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி வந்து நிறைய பொத பொதன்னு ஊற்றிடாதீங்க. ஒரு சின்ன கிணத்துல எடுத்துன்னு வச்சுக்கோங்க, ஒரு கப்பு வச்சுக்கோங்க. கப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஊற்றி நீங்கள் மாவோட மிக்ஸ் பண்ணணும். அதாவது மொத்தமாக ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கஷ்டம். அப்படியே மாவு வந்து ரொம்ப நீத்து போன மாதிரி ஆகிடும். நம்மளுக்கு திரட்ட சொல்ல கம்ஃபர்டபுளாக இருக்காது, பூரி உப்பி வரவே வராது. நிறைய பேர் செய்கிற தப்பே அதுதாங்க. ஒன்று ரொம்ப டைட்டாக பிசைஞ்சிருவாங்க, அப்படின்னா ரொம்ப லூஸாக பிசைஞ்சிருவாங்க, அது நல்லாவே இருக்காது. நீங்கள் அது ரெண்டு மாதிரி பிசைஞ்சாலுமே பூரி உப்பி வராது. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி ஆட் பண்ணி ஆட் பண்ணி ஒரு பதம் உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா, நம்ம கை வச்சு ஒரு விரலை வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக உங்களுக்கு உள்ள மாவு அமுங்கும். அந்த மாதிரி வந்தால் போதும். இங்கே பாருங்க, நான் ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் மொத்தத்துலேயே ரெண்டரைலேருந்து மூணு கப் அளவு தான் எனக்கு தண்ணியாக ஆச்சு. சின்ன கப்பில் மூணு கப் அளவு தண்ணி ஊற்றினேன். முக்கால் கிலோ மாவு சூப்பராக வந்துருச்சு. இப்போ உங்களுக்கு பார்க்க சொல்ல மாவு இருக்கா மாதிரி இருக்கும். நான் இதுக்கு மேலே தண்ணி நான் ஊற்றவே இல்லைங்க. அந்த ஊற்றின தண்ணியிலேயே தான் கொஞ்சம் கொஞ்சமாக அழகாக எடுத்து தட்டை சுற்றி சுற்றி அழகாக இருக்க மாவெல்லாம் மிக்ஸ் பண்ணி அந்த மாவோட வரா மாதிரி. ஏன்னா நம்ம தண்ணி ஆல்ரெடி ஊற்றிருக்கோம் இல்லைங்களா, அந்த ஈரப்பதம் இருக்கும். அதனால தான் நம்ம மாவு பிசைய சொல்ல பொத பொதம் தண்ணி ஊற்றாமல் இருக்க தண்ணிலேயே நல்லா அழகாக நம்ம நல்லா ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி நீங்கள் பிசைஞ்சிங்கன்னா நம்மளுக்கு மாவு சூப்பராக ரெடி ஆகிடும். இங்கே பாருங்க, நான் தண்ணி நான் எதுவுமே ஆட் பண்ணலை. ஆனால் இருந்த அந்த மாவு தன் அந்த ஈரப்பதத்துலேயே நான் பிசைஞ்சு இந்த மாவு ரெடி பண்ணிட்டேன் சூப்பராக. இப்போ இந்த மாவு என்ன பண்ண போறீங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா நல்லா நம்ம கையில் எவ்வளோ ப்ரெஷர் கொடுக்க முடியுமோ நல்லா அந்த அளவுக்கு ப்ரெஷர் கொடுத்துக்கோங்க. முடிஞ்சால் நீங்கள் தூக்கி போட்டு கூட அடிச்சுக்கோங்க. நம்ம அடித்து பிசைய சொல்ல சப்பாத்தி பார்த்தீங்கன்னா ரொம்ப soft இருக்கும். ஆனால் நம்ம சப்பாத்தி பார்த்தீங்கன்னாக்கா மாவெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு ஒரு ஒன் ஹவருக்கு மாவு ஊற வச்சுட்டு நீங்கள் சப்பாத்தி சுட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். பூரிக்கு வந்து நம்ம ரொம்ப நேரம் ஊற வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம வந்து மாவெல்லாம் ரெடி பண்ணிட்டோமா, மாவு வந்து பிசைஞ்சு ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் உடனே வந்து நீங்கள் பூரி சுட ஆரம்பிச்சிடலாம். நல்லா தான் வரும், சூப்பராக தான் வரும். இப்போ இது மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டு அப்படியே ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு கிளாத்தோ இல்லை தட்டோ போட்டு நீங்கள் மூடி வச்சுருங்க.
எதுக்காக நான் ஆயில் போடுறேன்னா, மாவு நம்மளுக்கு வந்து மேலே வறண்டு போகாமல் இருக்கும், அதுக்காக தான். நான் பூரி வந்து உடனே தான் சுட போகிறேங்க, ரொம்ப நேரம்லாம் ஊற வைக்க போகிறது. சப்பாத்தினா கண்டிப்பாக ஒரு ஒன் ஹவரோ இல்லை ஆஃப் அன் ஹவரோ ஊற வைங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். நல்லா எண்ணெய் ஒரு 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 குழிக்க வேண்டிய அளவுக்கு ரெண்டு வாட்டியாக பாதி பாதியாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி நான் மூடி வச்சிடுறேன். ஃபஸ்ட்டு சின்ன தட்டு போட்டேன், போட்டால் அதுக்கு சைடில் காற்றுலாம் போகிற மாதிரி இருக்குன்ட்டு இப்போ பெரிய பிளேட் போட்டு அழகாக மூடி வச்சாச்சு. இங்கே பாருங்கள், விரலை வச்சு நம்ம ப்ரெஸ் பண்ண சொல்ல உங்களுக்கு ஈஸியாக வருது. அப்படியே ப்ரெஸ் பண்ண சொல்ல அந்த ஹோல்ஸ் மாதிரி சூப்பராக வருது. அவ்வளோதான். நான் உடனே தான் சுட போகிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வச்சுட்டு இந்த பக்கம் கடாயில் எண்ணெய் வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், குட்டி குட்டியாக உருண்டை பூரிக்கு நம்ம குட்டி குட்டியாக போட சொல்ல நல்லாயிருக்கும். ரொம்ப பெருசு பெருசாக போட்டுட்டிங்கன்னா தடி தடியாக இருக்கும். பூரி வந்து நல்லா புஷ்ஷுன்னு வரும், ஆனால் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா வேகாது, அப்படியே அடை மாதிரி இருக்கும். நான் வந்து குட்டி குட்டியாக போட்டுட்டு மாவு கொஞ்சம் டிப் பண்ணி, மாவு கொஞ்சம் தாராளமாகவே டிப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து அந்த திரட்டியில் வந்து ஒட்டாது, சப்பாத்தி திரட்டியில் ஒட்டாது. நான் வந்து என்னோடய கேஸோட அந்த கடப்பாக்கல் மேலேயே தான் திரட்டினேன். சப்பாத்தி உருட்டு அந்த திரட்டு மாதிரி தான் அதை எடுத்துக்கினேன். அது எடுத்துக்கிட்டு நல்லா மாவு டிப் பண்ணி டிப் பண்ணி அழகாக திரட்டி இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பெருசாக வேணும்னா பெருசாக திரட்டிக்கோங்க, ஆனால் ரொம்ப மெல்லிசாக திரட்டிடாதீங்க, ரொம்ப தடிசாகவும் திரட்டிடாதீங்க. ஓரளவுக்கு திக்கு இருக்கணும், அப்போ தான் நம்மளுக்கு பூரி வந்து ரெண்டாக உப்பி வரும். இப்போ நான் வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு, சிம்மில் வச்சு தான் ஹீட் பண்ண எண்ணெயை. நல்லா காஞ்ச பிறகு ஒரு ஒரு பூரியாக நம்ம ஆயிலில் போட்டு எடுக்க சொல்லி இங்கே பாருங்கள், பூரி பூரி நம்மளுக்கு குண்டாகவும் இருக்கும், நல்லா கோல்டன் ப்ரௌனில் வரும். கொஞ்சம் பொறுமையாக ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஹீட் பண்ணுங்கள் எண்ணெயை. அதுக்கப்புறம் ஒரு ஒரு பூரியாக போட்டிங்கன்னா நல்லா குண்டு குண்டாக சூப்பராக வரும். இப்படி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க கண்டிப்பாக வேணான்னு சொல்லுவாங்களாங்க. நல்லா குண்டு குண்டாக செவந்து இருக்குது பூரி. இதுக்கு காம்பினேஷனாக பார்த்தீங்கன்னா வடகறி, உருளைக்கிழங்கு மசாலா, குருமா குழம்பு இது மாதிரிலாம் வச்சு கொடுக்க சொல்ல நல்லாயிருக்கும். கார சட்னி இதெல்லாம் வச்சு கொடுக்க சொல்ல சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப அருமையாகவும் சூப்பராகவும் உருளைக்கிழங்கு பூரி வந்தது. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டில் தக்காளி தொக்கு வச்சா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க பூரிக்கு. எனக்கு ரொம்ப சூப்பராக குண்டு குண்டாக வந்தது. இந்த மெத்தட் தாங்க, நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டெல்லாம் மாவு ரெடி பண்ணணும்னு அவசியமே இல்லை. இந்த மெத்தட் அப்படியே ஃபாலோ பண்ணி பண்ணி பாருங்கள். ரொம்ப குண்டு குண்டாகவும் செவந்தும் பூரி வரும். இதே மாவை நீங்கள் சப்பாத்தியாக இருந்தாக்கா ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சுட்டு இல்லை ஆஃப் அன் ஹவர் நல்லா ரெடி பண்ணி ஊற வச்சுட்டிங்கன்னா சப்பாத்தி தட்டி சுட்டிங்கனாக்கா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நீங்கள் மறுநாள் சாப்பிட்டீங்கன்னா கூட அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த மாவு நான் காலையில் டிஃபன் செஞ்சுட்டு ஈவினிங்க்கும் அந்த மாவு கொஞ்சம் இருந்து அதை வச்சு பூரி சுட்டேன். எனக்கு ஒன்றுமே ஆகலை, நல்லா சாஃப்டாக நல்லா தான் இருந்தது. ஆனால் ஒரு ஈர துணி போட்டு மூடி வைங்க, இல்லைனா ஒரு நல்ல பிளேட் போட்டு மூடி வைங்க, காற்று போகாத அளவுக்கு. அப்போ தான் உங்களுக்கு பூரி வந்து மாவு வந்து எதுவுமே ஆகாமல் நல்லா சூப்பராக இருக்கும். உங்கள் எதிரவே தான் நான் செஞ்சுட்ருக்கேன். நல்லா வருது பாருங்கள், ஒன்றும் டிஸ்டர்ப் இல்லாமல் அழகாக உப்பி நல்லா செவந்து சூப்பராக வருது. உங்களுக்கு ரொம்ப செவக்கிற மாதிரி இருந்தால் கேஸ் கொஞ்சம் சிம்மில் கூட வச்சுக்கோங்க. இன்றைக்கி எனக்கு சூப்பரான பூரி குருமா ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிள் தான், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோட வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு போங்க. அப்போ தான் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much.